கிளம்புறீங்க. போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பெரிய கியூ நிற்கிது, நூறு பேர் முன்னாடி நிற்கிறாங்க. நீங்கள் நூறாவது ஆள் நூற்றி ஓராவது ஆளாக நிற்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, ஓகேங்களா? அப்போது ஒரு பத்து நிமிஷம் நிற்கிறீங்க. அப்போது வந்து ஒருத்தர் வராரு, என்னப்பா நீ இங்கே இருக்கிறவா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு முதல்ல கொண்டு போய் விட்டு உள்ளே கொண்டு போய் கூப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணி விட்டு அமிச்சிட்றாருன்னு வச்சோங்க. நீங்கள் வேண்டியதை. இதுதான் பாக்கியம். எப்பயோ செஞ்ச விஷயம், எப்பயோ பண்ண விஷயம், உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, கொள்ளு தாத்தா, இதெல்லாம் அது இது இது இங்கே வேலை செய்யும், இங்கே வேலை செய்யும். வண்டியில் வேகமாக போகிறீங்க, ஒரு நாய் குறுக்கில் வந்துடுது, டக்குன்னு பிரேக் அடிச்சு கபால்னு நிற்கிறீங்க, நின்னுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல ஸ்லோவாகுதா, டைம் வந்து எடுத்துக்குதா, அப்போ மீண்டும் ஸ்டார்ட் பண்ணி போகிறீங்களா, அந்த அஞ்சு நிமிஷம் கேப்பை வந்து நிறுத்துது பாருங்க, அது பாக்கியம், அது பாக்கியம். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள போயிருந்தா என்ன நடக்குங்கிறது உங்களால் கணிக்க முடியாது. ஆனால் அந்த பாக்கியம் பேசும்.